யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 8ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த நவரட்ணம் சரோஜா அவர்கள் 17/5/2025 சனிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற கந்தையா செல்லம்மா தம்பதிகளின் சிரேஷ்ட புத்திரியும், காலம் சென்ற நாகராஜா பாக்கியலட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகளும், நவரட்னம் அவர்களின் அன்பு மனைவியும், சுகவாணி, சங்கீதா, லக்ஷாயினி ஆகியோரது பாசமிகு தாயாரும், யசோதரன், தர்ஷன், பிரசாத் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், ஜெனிசா, அனுஹி, அனுஷியா, சாயிசன், டர்வின், அர்வின், ஷர்வின், ஷர்விக், சஸ்விக், ஷாரால் ஆகியோரது பாசமிகு அம்மம்மாவும், காலம் சென்றவர்களான ராஜேஸ்வரி, கந்தராஜா, இந்திராணி, தில்லைநாதன் மற்றும் பரமேஸ்வரி, கமலாதேவி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான பரமநாதன், செல்லப்பா கந்தசாமி, ராஜலட்சுமி, சுப்பிரமணியம் கந்தசாமி மற்றும் கேதீஸ்வரி, சிவானந்தலிங்கம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.